Rajesh sir, ஒரு வழியா உங்க பொண்ணுக்கு பூ வச்சாச்சு போல.
ஆமா பூச்சு, நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. நீங்கள் ஏன் வரலை?
உங்களுக்கே தெரியும்ல சார், நீங்களும் லீவு நானும் லீவு போட்டா பெரிய பிரச்சனையாயிருமே.
இதே மாதிரி என்கேஜ்மெண்ட்டுக்கு சொல்லக்கூடாது, நீங்கள் முன்ன வந்து நிற்கணும்.
கண்டிப்பா சார். நல்ல வேலை சார், பின்னாடி இருக்கிறவன மாப்பிள்ளையாக்கல, இல்லைன்னா மூணு பேரும் லீவு போட்டிருப்போம்.
<laughs> ஆமா ஆமா, அவன் அம்மா டௌரி நிறைய கேட்கும்ல, நமக்கு வேண்டாம்ப்பா.
பையன் நல்ல குணமா சார்?
பையன் சூப்பர் டைப்போ. ஒரு நாள் பேங்க் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்களே.
ஆமாம் சார், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காங்க சார். குணம் எப்படின்னு தெரியல, அதை கேட்டேன்.
ரொம்ப நல்ல கேரக்டர் பூச்சு.
ஆ okay okay sir. இவர் அந்த பரட்டை பொண்ணு காயத்ரிக்கு அப்பா தானே? என்ன வேணும் சார்?
மேடம், என்ன நினைவு இருக்கா? நானும் என் பொண்ணும் தான் பேங்க் புக்கு வேணும்னு சொல்லி நிரப்பியெல்லாம் கொடுத்து ஒரு மாதம் கழிச்சு இப்போ தான் எங்களுக்கு பாஸ்புக்கு வந்தது.
ஆ ஞாபகம் இருக்கு சார். காயத்ரி அப்பா தானே? சொல்லுங்க.
மேடம், சுப்பையாங்கிற என் பேரை சப்பையான்னு போட்டிருக்கீங்க.
ஐயோ, இது எப்படி நடந்தது? கொடுங்க பாஸ்புக்கை.
பேர் அசிங்கமா இருக்கு மேடம், உடனே மாத்தி கொடுங்க.
சார் உடனே மாற்ற முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க. நாளைக்கு நான் உங்களுக்கு மாற்றி கண்டிப்பாக தந்துடுறேன்.
ஆ சரி மேடம். மேடம், உங்களுக்கு இந்த பொட்டு ரொம்ப அழகா இருக்கு, நிலா பொட்டு.
<laughs> Thank you sir.
நான் போயிட்டாரேன் மேடம். நாளைக்கு அப்படியே பேரை சரி பண்ணி விட்டுருங்கோ.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
பூச்சு இது யாரோ?
காயத்ரின்னு ஒரு பொண்ணு வரலாம் சார். முடியெல்லாம் பரட்டையாக போட்டுக்கிட்டு தலைகீழாக நடந்துட்டு, அந்த பிள்ளைக்கு அப்பா. தாயில்லாத பொண்ணு சார். சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம். இவர் தான் கல்யாணம் கட்டிக்காம அந்த பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய தியாகம் பாருங்க. இப்பெல்லாம் யார் இப்படி இருக்கா? பொண்ணுட்டி செத்த மூணா நாளே புது மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிடுற இந்த காலத்துல இப்படியும் இருக்காங்களே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். நல்ல மனுஷன்.
அவர் பார்த்ததுமே பூச்சி மூஞ்சிலே அப்படி ஒரு சந்தோஷம், பட்டர்ஃப்ளை பறக்குதோ.
சும்மா இருங்க சார், நீங்க வேற. உண்மையிலே என்னை சுற்றி பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி தான் தோணுது. <laughs> பட்டர்ஃப்ளை பறந்துட்டு
பூச்சு வித்தியாசமா நடந்துட்டு இருக்கோ.
<laughs> சுப்பையாங்கிற பேர சப்பையான்னு போட்டிருக்கேன். <laughs> எப்பா எதுக்கெல்லாமோ மிஷின் கண்டுபிடிக்கிறானவ. இந்த வெங்காயத்தை கண் காணாம உரிச்செடுக்க ஒரு மிஷின் கண்டுபிடிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். சமையல்ல பாதி நேரத்தை வீணடிக்கிறதே இந்த வெங்காயம் உரிக்கிறது தான். உரிச்சு கொண்டாடுறதுக்குள்ள போதும் போது நாய் கண்ணீர் வடிச்சதுதான் மிச்சம். கண்ணீரும் சேர்ந்து வெங்காயத்துல விழுந்து குழம்புல உப்பு தான் கூடுது. சரி, இந்த எஃப்எம்ல பாட்டாவது கேட்போம். பாட்டு கேட்டுட்டே வேலை செஞ்சா நமக்கு கொஞ்சம் வேலை செய்யறதே தெரியாது, சீக்கிரமா முடிஞ்ச மாதிரி இருக்கும். நான் ஒன்று இதை ஆன் பண்ணி விட்டு கேட்பேன், இல்லைன்னா டிவியை போட்டு விட்டு பாட்டை கேட்டுட்டு இருப்பேன். ஏக்கா எக்க என்ன செய்தியோ? வா உமா, இருட்டி. ஐ, அழகான பாட்டு மிஷின். ஐயா, இன்னைக்கு இதை தூக்கிற வேண்டியதான். கண்ணால் லட்டு தின்ன ஆசையா. என்னட்டு ஏதோ ரோசனை பண்ணிட்டு இருக்க? ஒண்ணு இல்லக்கா, சும்மா. இதுலலாம் இன்னும் பாட்டு கேட்டுட்டு தான் இருக்கியலா? ஆமாட்டி, பக்கத்துல வச்சு பாட்டு கேட்பேன், சில நேரம் டிவிலையும் கேட்பேன். எது தோணுதோ அதை வச்சு கேட்டுட்டு இருப்பேன். பொழுது போகணும்ல. ஆமா, உங்களுக்கு பொழுது எதுக்கு போகணும்? உங்க கூட்டாளிய கூட சேர்ந்து சுத்தியே நேரம் போயிருமே. என்ன உமா பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. கூட்டாளி கிட்டாளிங்க அப்ப நீங்க கூட்டாளி கிடையாதா? எங்ககிட்ட ஒட்டவும் மாட்டுக்க வைக்கவும் மாட்டுக்க. என்னட்டி ஆளே ஒரு போக்கில் ஒரு தினுசால இத பானுமதி கூட ரொம்ப சேராத சரியா? அவளே எனக்கு தங்கச்சியா இருந்தாலும் எனக்கு அவ போக்கு பிடிக்காம தான் அவகிட்ட நான் சண்டை போட்டு பேசுறதே விட்டுட்டேன். ஆமா, பானுமதி எங்க ஆளையே காணோம்? நேரத்துல இருந்து காணுமட்டி. அவ பெருசனை கடத்திட்டு போயெல்லாம் வச்சுட்டு அடக்கா. அதை எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு நம்மகிட்ட பேயா ஆடுவோம், தெரியாதுன்றவோம். தெரியலையக்கா, நானும் இப்ப அவ்வளவா பாக்குறதே இல்ல. என்னன்னே தெரியலட்டி, அவ பிரச்சனை என்னாச்சுன்னே தெரியல. புருஷன் சண்டை போட்டா, மைனி சண்டை போட்டா, இப்ப என்னாச்சுன்னே தெரியல. சேர்ந்து கேந்து இருக்காவளா எப்படி தெரியலையக்கா, தெரியலையக்கா. எம்மா கேஸ் ஆன் பண்ணனா ஆஃப் பண்ணனான்னு தெரியலையே. தெரியல, இப்ப போவாமல போய் பாத்திர வேண்டிதான். சரிக்கா, நான் போயிட்டாரேன். இருட்டி வந்தோடனே போற. வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. டீ கடையில நிக்கலாம், அந்த ஆள் ஏசுவார். போயிட்டாரேங்க்கா. ஆ சரிம்மா. ஒளிச்சு வச்சு கொண்டு போகணும் தக்கா பாத்திரக்கூடாது. உமா, காலில் எதுவும் அடிபட்டிருக்காம தவளை கணக்கா நடக்க? இல்லக்கா, இல்ல இல்ல, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. இது என்ன கோணக்கால் மாரி நடக்கா? இவளுக்கு என்னாச்சு? இது ரேடியோ பெட்டி இருந்ததுல்ல, எங்க போச்சு அதுக்குள்ள? இப்பதானே வெங்காயம் நறுக்கிட்டு இருந்தேன். எம்மா என்ன மாயமா இருக்கு. இப்போ இருந்ததே உள்ள போய் வச்சுட்டு வந்துட்டேனோ கேஸ் ஆஃப் பண்ணதுக்கு. கேஸ் ஆஃப் பண்ண நான் எந்திரிக்கவே இல்லையே, எங்க போச்சுன்னு தெரியலையே. வர வர ரொம்ப ஞாபகம் மறதியா ஆயிட்டு. அந்த மனசை ராத்திரி படுக்கும்போது ரெண்டு மூணு பாட்டு கேட்டு படுப்பாரு, நான் என்ன செய்வேன்? சரி, உள்ள எங்கேயாவது கிடக்குமே பார்ப்போம். இங்கே தான் வந்திருப்பேன். வந்த கிச்சனு இல்லைன்னா காலு, வேற எங்கேயும் போகலையே. அடக்கடவுளே, எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஏ ஆத்தாடி, இந்த மனசை வந்து தயத்தக்கான ஆடெல்லாம் செய்வாரு. சரி தேடி பார்ப்போம், இல்லை ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டிதான். என்னன்னே ஒன்றும் விளங்க மாட்டேக்கு. கண்ணு முன்னாடி இந்த ரேடியோ பெட்டியை காணுமே. சே.
வீட்டை விட்டு விரட்டி ரெண்டு நாள் ஆச்சு. தம்பி இன்னும் என்ன கூப்பிடல. ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டானே, இப்படி ஆயிட்டானே. பழையபடி அந்த பானுமதி கூட சேர்ந்துக்கிட்டு சொத்தை பூரா எழுதி வச்சுட்டானா நான் பிச்சை தான் எடுக்கணும் போலயே. ஏற்கனவே ரெண்டு நாளாக உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். பசி வேற உயிரையே போகுது. சரி இங்கே உட்காருவோம், யாராட்டுக்கு துட்டுக்கிட்டு போட்டாவனா அதை கொண்டு போய் ஏதாட்டும் வாங்கி தம்போம். ஊருக்குள்ளே எவ்வளோ பெரிய பணக்காரினா ஆ ஊர் மக்கள் என்ன பார்த்தா என்ன சொல்லுவாளுவோ? குடும்பியக்கா ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்காங்கலாம் சொல்லுவாவோ? ரெண்டு நாளாக அக்காவை கூப்பிடாம கிடக்கானே, என்ன மனசைவன் சார்.
யார் இந்த ஃபிகரு என் பக்கத்துல வந்து உட்காருது?
நல்ல வேலை ஊருக்கு வெளியே இருக்கிற கோயிலுக்கு வந்தேன். உள்ள இருக்கிற கோயில்லாம் எல்லாவளும் பத்து ரூபாளுவோ.
பேசாம இந்த ஃபிகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படியே ரோடோட பிச்சை எடுத்துட்டு அலையலாம். நமக்கு உதவியாகவும் இருக்கும். ஆமா, நம்மளை இந்த வண்டியில வச்சு தள்ளும், சாப்பாடு ஊட்டி விடும், சந்தோஷமா பார்த்துக்கிடும்.
ஒருத்தியாவது பிச்சை போடுதாளா? ஐயா என் ஃபோனையும்லாம் பிடுங்கி வச்சுட்டான். என் புருஷன் ஃபோன் பண்ணாலும் தெரியாது.
எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேர் என்ன?
யாரு உண்மையான பிச்சைக்காரனா? என் பேரு விஜி, விஜயலட்சுமி.
விஜி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? நீயும் பிச்சைக்காரி, நானும் பிச்சைக்காரன்.
ஏ எடுபட்ட பையில யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்க? எடுபட்ட பையன் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்க? என் புருஷன் வெளிநாட்டுல இருக்காரு, எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, நீ எப்படி இப்படி கேட்கலாம்? உன்னை இன்னைக்கு அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, நிறுத்துங்க, நிறுத்து நிறுத்து நிறுத்து. இ பொம்பளை, இ பொம்பளை, நிறுத்து பொம்பளை.
நீ யாரு?
நீ அடிச்சிட்டு இருக்கியே, அவன் என்னோட ஆளு.
அப்போ உனக்கும் நாலு போட வேண்டிதான்.
ஏ பொம்பளை, இதுக்கே ஆள் அடிச்ச முதல்ல பதில் சொல்லு.
ஒழுங்கா இருக்க சொல்லுவான் ஆளை. கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற பொம்பளைய பார்த்து கல்யாணம் கட்டிக்கலாமான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறான். என்ன அவன் உன் மகனா?
சீ, அவன் கிழவன் மாதிரி இருக்க, ஏன் மகனான்னு சொல்லிட்டு இருக்க? எனக்கே இன்னும் கல்யாணம் ஆகல.
கோயிலுக்கு வர்ற பொம்பளைங்க கிட்ட தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கான், அவன் வாயை உடைச்சிருவேன்னு சொல்லு.
சரி சரி, பிச்சை போட்டியா, போயிட்டே இரு.
என்ன விளையாடுறீங்களா? யார் யாருக்கு பிச்சை போடுறது? நான் பிச்சை எடுக்க உட்காந்துருக்கேன்.
எம்மா, யாரை கேட்டுங்க பிச்சை எடுக்க வந்த? என்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
அடுத்த செருப்படி உனக்கு விழுந்துரும், ஓடிரு.
புது புது பிச்சைக்காரியா வாராளுவோ, நம்ம பேச்சையும் கேட்க மாட்டாளுவோ, ஏதாவது பண்ண கம்ப்ளைண்ட் கொடுப்பாளுவோ. சை.
நான் இங்கே தான் உட்காந்து பிச்சை எடுப்பேன். நீ ஏதாட்டும் பேசு, உன் மண்டையை உடைக்க.
என்னதான் விஜய் என்ன செருப்பு கடத்தி அடிச்சாலும் விஜய் மேல எனக்கு காதல் வந்துருச்சு. ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ.
பாடுனா வாயை உடச்சு விடுவேன்.
விஜய் எப்படியாவது கரெக்ட் பண்ணி வாழ்க்கையில செட்டில் ஆயிருவேன். எனக்கு ஏத்த பிச்சைக்காரி அவ தான்.
யாரு யார் என்ன கடத்தி இருக்கிறது? யாரு சொல்லுங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க. யார் நீங்க? ஏய் திருட்டு நாயே சொல்லு. கோழை மாதிரி முதுகில் அடித்து இப்படி கெட்டி வச்சிருக்கிறியே. ஏய் எவன்டா நீ? உண்மையை சொல்லு.
எவன்டாவா? எவன்டா கிடையாது, எவடின்னு கேட்கணும். சரி, கண் கிட்ட திறந்து விட்டுருவோம்.
One two three.
சீ, நீயா என்ன கடத்துனது?
நான் தான், அது நான் தான். பானையை வச்சு மண்டையை உடைச்சது நான் தான். கண்ணை கெட்டி தூக்கிட்டு வந்தது நான் தான். ஒரு நிமிஷம் இருங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான ரோசாப்பூ இந்தாங்க மன்னவரே, இதை வாங்கி கொள்ளுங்கள். I love you.
தூர எடுத்துட்டு போவான் பூவை.
பூவை தூரம் எடுத்துட்டு போகணுமா? இதோடைய விலை தெரியுமா உனக்கு? இந்த அவ்வளோ பூவுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. உமா கொடுத்துருக்கா. எம்பிட்டு கொழுப்பு இருந்தா என் பூவை தூக்கி வீசுவ. நீ எல்லாம் ஒரு புருஷனா?
ஏய், நீலாம் ஒரு பொம்பளையா இப்படி கடத்திட்டு வந்து வச்சிருக்க?
பெருசா ஒழுங்கா இல்லைன்னா பொண்ணுட்டு கடத்தி தான் வப்பா.
பணம் சொத்துன்னு அலையிற நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
இது பாருங்க, உங்ககிட்ட நான் கோபமே படாம ரொம்ப பாசமா இருக்கணும்னு நினைச்சிருக்கேன். அதனால பேசாம ஒரு வாரம் வாயை மூடிட்டு இருங்க, சரியா? உங்களுக்கு நான் ஒரு புது பேர் வச்சிருக்கேன், மன்னவர்.
நீ எவ்வளவுதான் நடிச்சாலும் என் மனசை நீ மாற்றவே முடியாது.
நடிக்கல, இதெல்லாம் உண்மையான அன்பு, உள்ளுக்குள்ள இருந்து வருது. இந்த ஒரு வாரம் ஃபுல்லா நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க.
நீ ஒரு பணப்பை, எங்க அக்கா ஒரு பணப்பை, நீங்க ரெண்டு பேருமே என் வாழ்க்கையில வேண்டாம், ஓடிருங்க.
அக்கா நேரம் அந்த குடிமியா, அவ சரியான ஃப்ராடு. உன் சொத்தை பூரா அவ தான் முதல்ல ஆட்டையை போடணும்னு நினைச்சிருந்திருக்கா. அவ கூட எல்லாம் எவ்வளவு எப்பவுமே நீ பேசாத, அவளை வீட்டுல சேர்த்துறாத.
அவளுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. தயவு செஞ்சு ஓடிரு, போலீஸை மாட்டி விட்டுருவேன்.
சொந்த பெருசனை கடத்தி வைக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. எந்த போலீஸும் பிடிக்காது. ஜம்ப் பண்ணு பானுமதி, ஜம்ப் பண்ணு. இந்த ஒரு வாரம் உங்களுக்கு நேரம் போறதே தெரியாது. நான் உங்களை நல்லா மகிழ்விக்க போறேன். இப்போ நான் உங்களுக்கு டான்ஸ் ஆடுதேன் பாருங்க. முதல்ல இந்த பூவை எடுத்து ஒரு இடத்துல வைக்கணும். அழகான பூக்கள். பூக்களை பார்த்தாலே மனசுக்கு சந்தோஷம் வரும். பூக்களே சற்று ஓய்வெடுங்கள். அவன் வந்து விட்டான், மன்னவன் வந்து விட்டான். ஏ ஐ என்றால் அது அழகு என்றால் அந்த ஐகளின் தலைவன் இவன் தானோ? ஐயோ என வியக்கும், ஐ என துடிக்கும். அவன் வந்து விட்டான், அவன் வந்து விட்டான். பூக்களே சற்று ஓய்வெடுங்கள். முட்டைக்கண்ணன் வந்து விட்டான், என்னிடம் வந்து விட்டான்.
போதும், நிறுத்து.
எப்படி இருந்தது நமது ஆட்டம்? நடன மங்கை, நாட்டிய ஒளி, பானுமதி.
ஒரு அடிக்கு பழக்க மாட்டேன், கதவை திறந்துரு.
ஐயா, முக்கியமான விஷயத்த மறந்துட்டே இருங்க, வாரேன். கையையும் காலையும் சேர்த்து நல்லா இழுத்து கட்டியாச்சு. உங்களை கெட்டி வச்சிருக்கேன்னு வருத்தப்படாதுங்க, வேற வழி தெரியல. நான் போய் சாப்பிடறத வாங்கிட்டு வரேன்.
உன் கையால பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், பட்டினி கிடந்து செத்தாலும் பரவாயில்ல.
அப்படியா? போறத உசுறு என்கிட்டே போகட்டும். உங்க அக்கா காரிக்கிட்ட போய் சாவுறதுக்கு இங்க சாவுங்க. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன். பிரியாணி மட்டும் திங்களா இன்னைக்கு வாயை பிளந்து உள்ள போட்டு அமுக்கி விட்டுறணும்.
ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே இந்த ராட்சசி கிட்ட நான் எப்படி தப்பிச்சு போக போறேன்? இது எந்த இடனே தெரியலையே.